கதிரவா,
இந்த இனிவெளியிலே நமது அரையாளம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பி புவனேஸ்வரி பிரபாகரன், இன்னும் புவனேஸ்வரி பிரபாகரன் அந்த அன்புடலும் ஊராட்சி மன்ற உறுப்பினர் கே சாம்பார் குப்பன், நீங்க வேற இது மாதிரி எழுதணும், சாம்பரா குப்பன் அந்த அன்புள்ளங்கள் இங்கே என்னுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார். நம்மளுக்கு படித்து பயமாகுது. ரூபாய் 100 வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
யார் அது? சாம்பார் குப்பை.
ஒருவேளை ஆள் போட்டு பிளான் பண்ணி எழுதுறாங்களோ?
கண்டிப்பாக ஆபத்து மேலே இருக்கிறது.
ஒரு குரூப்பா தான் கிளம்பிட்டாங்க ஐயா.
மன்னர் வேண்டாம், உன்னுடைய மகனை இளவரசனே,
மகனே கதிரவா.
கண்ணகி இல்லத்துக்கு சென்று என்ன உரைத்தார் கண்ணகி?
இளவரசனே, நான் உரை வருத்தப்பட வேண்டாம்.
தளபதியாரே, ஆஹா ஆஹா, திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்து விட்டாளா?
கண்ணையை சந்தித்தோம். நீங்கள் விருப்பத்தோடு அவளை காதலிப்பதாக சொன்னதை அவளிடத்திலே தெரிவித்தோம்.
பிறகு
ஆனால் கண்ணகியோ மன்னர் பெருமானி வேலைக்காரியாக வந்து உங்கள் வீட்டுக்கு நடக்க செய்வேண்டா, உன் மகனை நான் காதலிக்கவில்லை, அவர்தான் என்னை காதலிக்க அழைத்தார், நான் மறுத்துவிட்டு அவருக்கும் எனக்கும் காதலே இல்லை என்று எங்களிடத்திலே மன்னிப்பு கட்டி இந்த ஊரை விட்டே போய்விட்டார்.
நல்ல தளபதியாரே, போதும் நிறுத்துங்கள். கண்ணகி ஒருபோதும் அப்படிப்பட்ட வார்த்தை உரைத்திருக்க மாட்டாரே.
உண்மைதான், நிச்சயமாக சொல்லுகிறேன்.
நீ சொல்றத பார்த்தா அவங்க வீட்டாண்ட போய் கண்ணுக்கு இஷ்டு போட்டு நாங்க அடிச்ச மாதிரி இருக்குது. வளர்த்துனா வளர்த்துனா அதுதான் என்ன பேச விடாது.
அன்பு
சொல்ல என் வாத்தா சனிகத்து சொல்லாயா.
இளவரசரை மன்னர் மகாராணியை பகைத்துக் கொண்டால் இந்த உலகத்தில் வாழ முடியாது, நான் காதலிக்கவில்லை என்று மன்னருடைய பாதத்திலே மகாராணி பாதத்தில் வணக்கத்தை செலுத்தும்.
தளபதியாரே,
அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம நாட்டுல பக்கத்து நாட்டு போற மொத்த பேர் வந்து மொத்த பேர் தீ வச்சு கொளுத்தி செத்து போட்டாங்க.
என்ன புறத்துக்கு தீ வைத்து விட்டார்களா?
செத்து போட்டாவா? தீ வச்சு செத்துட்டாங்க, செத்துட்டாங்க.
கண்ணகி இறந்து விட்டாளா? கண்ணகி எல்லா பாலை விட்டு பிரிந்து விட்டாயா கண்ணகி? திருமணம் செய்து கொண்டு அரண்மனையில் ஒற்றுமையோடு வாழ்வோம் என்று என்னிடத்தில் உரைத்தாய். எந்த பாவை விட்டு பிரிந்து விட்டாயா கண்ணகி? பூ வாங்கி வந்த நேரம் ஏன் பொண்ணு ரதம் ஒன்ன காணோம். ஏழேலங்குயிலே என்னோட மயிலே பொண்ணே என் மணியே ஓடாயே தனியே வாழ்ந்தாலும் உன்னோடு செத்தாலும் உன்னோடித்தான் என்று நீ சொன்னவ என் நெஞ்சில் நின்னவ விட்டுத்தான் போனதென்ன, வீராக ஆனதென்ன? என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்ன?
என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு?
என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்ன? நான் மட்டும் தனித்திருந்தா
தெரியாம நடந்துட்டேன் ஐயா, தெரியாம.
நான் மட்டும் தனித்திருந்தா
நான் மட்டும்
நான் மட்டும் தனித்திருந்தா ஏ ரோசா, ஏ ரோசா, ஏ ரோசா, கூடவே வந்திருப்பேன். ஊராசா, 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 வெளியூர் போயிருந்தா கடிதத்தை போடலான்னு எந்த ஊரு போயிருக்க விலாசம் தெரியலடி. கண்ணீரில் எழுதி வைத்தேன், கண்ணீரில் எழுதி வைத்தேனே. அம்புலியே அம்புலியே, நம்புலியே நம்புலியே.
ஏ அம்புலியே அம்புலியே, நான் நம்பளியே நம்பளையே. புராணே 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 புராணே.
என்னோட என்னோட மீனாட்சி, நான் சொன்னது சொன்னது என்னாச்சு, நான் சொன்னது சொன்னது என்னாச்சு.
திருவதிலே தாய் தந்தை இழந்து உன்னுடைய அரவணைப்பிலே அரண்மனையிலே வேலைக்காரியாக பணிபுரிந்து வந்தார். இந்த பாவியை திருமணம் செய்து கொண்டு சீரு சிறப்போடு வாழ்வார் என்று நினைத்து, ஆனால் நீ இறந்து விட்டு இந்த மண்ணு விட்டு சென்று விட்டாலே என்ன பாவி நான் எப்படி அப்பா தனித்து வாழ்வேன்?
டேய் கதிரே, ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா ஏழை பெண்ண பிள்ளை இருந்தாலும் இந்த அரண்மனைக்கு நான் மருமகளை கொண்டு வந்திருப்பேன்.
அம்மா,
ஏன் மூடி மறைச்சே? ஒரு வார்த்தை சொல்லி இருக்க
அவள் யார்? அரண்மனையிலே வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரி. அவளை எப்படி ஏற்றிக் கொள்வேன் என்பதற்காகத்தான் இத்தனை நாட்களாக நான் மூடி மறைத்தேன் அம்மா.
ஐயா இளவரசி, ஆண்டாண்டு தோறும் அழுது வந்தாலும் ஆண்டவர் மீண்டும் மாநிலத்தில் வந்துட்டா சத்திரத்தில் தைரியமா இருக்க ஐயா, தைரியமா இருங்க. மனசை தளர விடாதீங்க ஐயா.
என்னப்பா செய்வது? என்ன செய்வது?
படுபாவிங்க.
நடந்தது நடந்து விட்டது. இதற்கெல்லாம் காரணம் அயல் நாட்டு எதிரிகள்.
ஏங்க அவன் எதிர்பார்த்தானா?
ஆமா,
அவன் தூக்கி இந்த மாதிரி கூட்ட கொளுத்திட்டானுங்களா அப்பா.
எந்த கம்யூனிட்டியா தீ வச்சு கொளுத்திட்டானாமா?
டேய்
என் மருமக எப்படி துடி துடிச்சு செத்தாலும் தெரியலையாடா.
அதானே
ஐயோ, நெருப்பு வச்சாடா நல்ல கட்டிக்கு போவானா?
அவன் நல்லா இருப்பானா? அவனா சும்மா போவான். அவன் நல்லா இருப்பானா?
இந்த விடிவெளியிலே அப்பு ரோடுகள் இன்னும் மதிப்புக்குரிய அப்பு ரோடுகள் அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டு 100 ரூபாயும், ரோஜா நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டு ரூபாய் 100ஐயும், எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை மிக சிறந்த ஒரு வில்லனாகவும் பல வேடங்களை சிறப்பாக ஏற்றக்கூடிய நெல்லிக்குப்பம் கிராம சேர்ந்த அண்ணன் வேலாயுதம் அவர்களை பாராட்டு ரூபாய் 100 ரூபாயும், அண்ணன் ரமேஷ் அவர்களை பாராட்டு ரூபாய் 100 ரூபாயும், தம்பி பூரசன் அவர்களை பாராட்டு ரூபாய் 100 ரூபாயும் மொத்தமாக 500 வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் கண்ணிகை பிறகு எப்படி அப்பா வாழ போகிறேன்? அப்பா, நான் உயிர் வாழ மாட்டேன், உயிர் வாழ மாட்டேன். கண்ணிகை பிறந்த அப்பாவி நான் உயிர் வாழ மாட்டேன் அப்பா.
மன்னர் பெருமானை யாராக இருந்தாலும் சரி, காதலித்த பெண்ணை கரம் பிடித்த வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று மனதில் நினைத்து விட்டார்.
ஆமாங்க, மறக்கவே முடியாது, மறக்க முடியாது.
சாகின்ற வரையிலும் அவர்களை மறக்க மாட்டார்கள். அது ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், முதல் ஆரம்ப காதலை யாராலும் மறக்க முடியாது.
பழைய காதல மறக்க முடியாது தளபதியாரே. கண்டிப்பா.
சந்தர்ப்ப சூழ்நிலைத்தால் அந்த காதலை தியாகம் செய்துவிட்டு அடுத்த முறை மறந்து செல்லுகிறார்கள் பெண்கள். அதே போன்று ஆண்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய தாய் தந்தை விருப்பப்படி நடக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய காதலை குடித்தோண்டி புதைத்து விட்டு அடுத்த முறை கரம் பிடிக்கிறார் ஒரு ஆண். அவளையே மறக்க வேண்டும் என்று அறிவித்திருந்த நாள் முதல் இளவரசர் காதலித்த பெண்
மொத்தம் 1000 ரூபாய் நடினா 2000 ரூபாய் நடினா.
அந்த பெண்ணை மறைக்க வேண்டும் என்றால் இவருக்கு உடனே ஒரு திருமணத்தை செய்து முடிக்க வேண்டும்.
ஆமாங்க ஐயா,
திருமணம் செய்தால்தான்
தளபதியார்,
கெட்டது நடந்த வீட்டுல உடனே ஒரு நல்லது நடக்கணும்னு சொல்லுவாங்க ஐயா. அதனால உங்களுக்கு கல்யாணம் பண்ணிடலாம் ஐயா.
தளபதியார், கண்ணையை மறந்து கண்ணையை நினைத்தது இதயத்தில் வேறொரு பெண்ணை நான் சுமப்பதா வேண்டாம் தளபதியார்.
இளவரசர், நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. தாய் தந்தனுடைய மனதில் நினைத்து பாருங்கள், அவர்கள் நிலைமையை நினைத்து பாருங்கள் ஐயா.
நிலவனுக்கு பாரு ராஜா.
உண்மைதான் தளபதியார், நீங்கள் கூறு பார்த்து உண்மைதான். காதலித்தவன் நான், தண்டனை அனுபவிக்கக்கூடியவன் நான். இருந்தாலும் என்னை நினைத்த தாய் தந்தை என்ன தவறு செய்தார்கள்?
பாவங்க.
அவர் மனம் பார்த்தபடி நான் நடந்து கொள்ள மாட்டேன்.
ஆமாங்க,
அப்பா, தங்கள் விருப்பப்படி ஆகட்டும் அப்பா.
நீங்க எழுத அப்பா அம்மா எல்லாம் அழுகுறாங்க ஐயா.
இது என்னுடைய விருப்பத்திற்காக அல்ல, உங்களுடைய இருவருடைய விருப்பத்திற்காக அல்ல.
நீங்கள் சென்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள்.
போயிட்டு
ஐயா,
ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். மகனே,
இது அந்த பாரு, நீ நேரம் மாட்டிக்கிட்டு இருப்ப.
மகனே,
என் சக்காச்சு சொல்லினா
யாரு யாரு?
சொல்லினா எப்ப பார்த்தாலும்
ஐயோ ஐயோ, பாய பத்தியா?
நேரம் மாட்டிக்கிட்டு இருப்ப நம்ம தெரியுமா?
மகனே,
என்ன சாமி?
லகலகா கொண்டா ராத்துல ஆடுற கட்டியா சும்மா.
அமைதியா பின்னாடி கவனிப்பு.
பின்னாடி பின்னாடி.
என்னங்க?
மகனே, உனக்கு இருக்கிற மூளை, உன்னை பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன்.
ஓ ஏ ஆமாங்க. குடிச்சிட்டு ஆகுது.
ஒரு நாட்டு இளவரசரை காதலிச்ச பாவத்துக்காக அவன் குடும்பத்தையே காலி பண்ணோம். எங்க கதி யாருன்னா பேசணுங்க, உங்க நிலைமை என்ன ஆகுமோ தெரியாது.
மன்னர் மன்னா,
என் தக்காளி இந்த தலைக்கு கையடிக்காத வந்துக்கிறேன், நீ பேசாத.
தளபதியாரே,
இளவரசருக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டோம்.
உண்மைதான்.
ஆமா, எந்த நாட்டு இளவரசை தேர்ந்தெடுப்பது?
ஏங்க நம்ம தோட்டத்துல கீரை வச்சுன்னு ஏன் அடுத்த போய் பார்க்கணும்?
எப்ப கிள்ளிக்கலாம், எப்ப கட்டிக்கலாம்.
ஆமா, என் அண்ணன் பொண்ணு இருக்கா, போய் பார்க்கலாம் வாங்க.
மன்னர் மன்னா,
பொண்ண பெண் தருவானா? என்னங்க நான் சொல்லி கொடுக்க மாட்டாரா?
ஏங்க சொந்தனா விட்டு போவாதீங்க. அம்மா ஒரு வார்த்தை சொன்னா போதும், பெண்ணு கொடுக்க மாட்டாங்களா இல்ல?
ஆமா, உண்மைதான்டா. ரெடியா இருக்கிறாங்க.
ஏங்க ஒரு வீட்டுல தொப்பை சோறு சொன்னா நல்ல சோறு கல்யாண சோறு சாப்பிடணும்.
புறப்படுங்க.
கல்யாண சோறு சாப்பிடணும். அதனால பொண்ணை பார்த்து சீக்கிரம் கல்யாணம் பண்ணலாம்.
வாங்க வாங்க வாங்க.
போலாம் போ.
இந்த வேளையிலே வேலைக்காரியின் அழகை பாராட்டியும் மற்றும் வேலைக்காரியின் அடிபணியும் வஞ்சகத்தை நிறுத்த வேண்டும் என்று இனிமேல் வேலைக்காரியை மேல் ஒரு அடி விழுந்தாலும் நான் தீக்குளிப்பேன் என்று இப்படிக்கு மாமா மானாரி அவர்கள் ரூபாய் 50 ரூபாய் வேலைக்காரியை பாராட்டி வழங்கியிருக்கிறார்கள்.
புறப்படுங்கள். மானாவரி சொல்லிவிட்டார்.
மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேலைக்காரி அடித்தால் புண்புரைக்கிறாள், நான் தீ குளிப்பேன். மானாவரி, மானாவரி, மானாவரி. மாமா,
அடுத்த வரி எழுதும் போது வேலைக்காரியை அடித்து சித்திரவதை செய்தால் அவனை முதல்ல இவனை எண்ணெய் ஊத்தி கொடுக்க சொல்லுங்க.
இல்லை இல்லை, லீலா சங்கரை கொடுத்துவேன் என்று சொல்லுங்க.
அவர் தான் உன்னை கொளுத்துலான்னு வெயிட் பண்றாருன்னா சங்கரன் நான் உண்மைதானே?
இந்த இனி வேளையிலே புலவன்பாடியை சேர்ந்த இன்னும் மதிப்புக்குரிய பஜனை குழு தலைவர் ஐயா மதிப்புக்குரிய தாமோதரன் ஐயா. ஏன்னா நம்ம பகுதியில் பாருங்க என்ன புண்ணியம் பண்ணியிருக்கோம் பாருங்க. நம்ம பகுதியில் நம்ம தல்லாரம்பட்டு சுவாமி தனபால் சுவாமிகள் நம்முடைய குருநாதர் விபூதி வள்ளல் இருக்கிறதுனால தான் இந்த பக்கத்துல ஒரு வள்ளல் பெருமான் நம்மளுக்கு தெரிஞ்சது. அறிமுகம் செய்து நம்ம கிராமத்துல ஒரு நல்ல வழிபடுத்தி சன்மார்க்க சங்கத்தை ஏற்பாடு செய்து, ஏன்னா நம்ம கிராமத்தில் பாருங்க வருடாந்தோறும் சிறப்பான விழா நமது வள்ளல் பெருமானுக்கு அன்னதான விழா செய்து கொண்டு, அதே போல் புலவன்பாடி சீனிவாசபுரம் நல்ல சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சன்மார்க்க நமது புலவன்பாடி சங்கத்தை சார்பாகவும் நமது சன்மார்க்க அண்டர், சன்மார்க்க தொண்டர், சன்மார்க்க பஜனை குழுவை சேர்ந்த ஐயா தாமோதர் ஐயா அந்த அன்புள்ளங்கள் இங்கு அடியேனை பாராட்டி 50 ரூபாயும் எங்களுடைய நாடக மன்றத்தின் ஆசை பிரகாஷ் பாராட்டு ரூபாய் 50 ரூபாயும் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மதிப்புக்குரிய அருட்பெருஞ்சோதி கடவுள் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். நன்றி நன்றி. அவங்க வாழ்த்து.
நாளாக உன்னைத்தான் உன்னைத்தான்
ராசாமி சத்தம் போடுதான் ராசாமி ரோஜா.
யாருக்கும் தெரியாது நான் போட்ட முடிச்சு.
வணக்கம்.
வணக்கம்.
அச்சம், ஞானம், மடம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு குணத்திற்கும் கட்டுப்பட்டு ஏறி போவது கொழுப்பு.
ஏறி பெய்யுது கொழுப்பு.
நான்கு குணத்திற்கும் கட்டுப்பட்டு பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமை தேடி தருபவளே பெண்ணாவாள். ஆமாம், குணபுரி நாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்து கோகிலாவதி கலாவதி என்று பெயர் பெற்று நாம் இருவரும் வாழ்ந்துட்டு வரோம்.
கலாவதி. ஆமாக்கா,
இருந்தாலும் அப்பா முகம் பார்க்கணும்.
வாங்க பார்க்கலாம், வாங்க.
போகலாமே. தங்கச்சி நாடி பாடி.